வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் VVIP Nagar DTCP site, DTCP layout. இந்த அப்ரூவல் பிளாட்லேயே ஒரு 10 சென்ட் ஒரு 12 சென்ட் ரெண்டு பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா ரவுண்டனாக்கு பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த VVIP நகர். கரெக்டாக GK super market, hyper market ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன மால். இந்த மாலுக்கு அப்படியே பின்னாடி 33 அடி ரோடோட ஒரு DTCP approval layout. இது ஃபுல்லாகவே இங்கேருந்து முன்னாடி இருந்து பேக் சைடு வரைக்கும் DTCP approval தான். ஃபஸ்ட்டு ஒரு லேஅவுட் போட்டாங்க, ரெண்டாவது ஒரு லேஅவுட் போட்டாங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான பிளாட்டு. குத்துக்கல் வலசை மெயின் ஏரியா. இந்த மெயின் ஏரியாவில் GK hyper market இது. இதுக்கு பக்கத்தில் 33 அடி ரோடு, தார் ரோடு. இதில் தான் சிவா மருத்துவமனை, ஒரு பல் ஆஸ்பத்திரி, இப்படி நிறைய இருக்குது ஹாஸ்பிட்டல். VVIP area மாதிரியே இருக்கும் நீட்டாக. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இதுதான் லேண்டு. க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. 10 சென்ட் தனியாகவும் 12 சென்ட் தனியாகவும் பத்திரமா இருக்குது. நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக சேர்த்து வாங்கினா கூட மொத்தமாக வாங்கிடலாம். இதுதான் கரெக்டான அளவு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 115உம் நீளம் 105மா இருக்குது. இது அப்ரூவல் பிளாட்டு, DTCP approval plot. இதில் மொத்த இடம் இது. கையிருப்பு வச்சுருந்ததை இப்போ கொடுக்குறாங்க. இன்றைக்கி VVIP நகர் என்ன ரேட்டு போகுதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் குறைஞ்ச ரேட்டில் கொடுக்குறாங்க இவங்க. இன்றைக்கி 13 ரூபா வரைக்கும் அதில் போயிட்டுருக்கு. இதில் இன்னும் குறைச்சே கொடுக்குறாங்க. நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வாங்கிக்கலாம். ஒரு கமர்ஷியல் தேவைக்கு ஒரு சூப்பரான இடம். நல்ல நீட்டாக சமுக்கமாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் நிறையா வந்துருச்சு. உள்ளே உங்களுக்கு ஒரு 5 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஃபியூச்சரில் ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளால் கண்டிப்பாக இடம் வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹை ரேட்டுக்கு போயிடும். ரெண்டாவது இடம் இருக்காது. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே நடந்து வந்துடலாம். ஒரு வேளை வீடே கட்டினீங்கன்னா ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு 10 சென்டில் வீடு கட்ட நினைக்கா ஒரு நல்ல இடம். நீங்கள் இண்டிவிஜுவலாக அப்ரூவல் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மொத்த இடம் இது. இந்த லேஅவுட் போடுறதுக்கு முன்னாடியே இந்த இடம் இருந்திருக்கு. இப்போ தான் சேல் பண்ணுறாங்க. அதில் 33 அடி தார் ரோடு. இதுதான் குத்துக்கல் வலசை ரவுண்டனா ஈஸி பை. ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறதுல குத்துக்கல் வலசை ஃபஸ்ட்டு இடத்துல சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது மதுரை போகிற ரோடு. குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டரில் இந்த ஹைபர் மார்க்கெட் இருக்குது. இந்த ஏரியா நல்லா ரீச் ஆயிடுச்சு. இதுதான் VVIP நகர் என்ட்ரன்ஸு. இதுவும் ஒரு அப்ரூவல் லேஅவுட் தான். இதில் 33 அடி ரோடு இது. இந்த ரோடு வந்து இதுலேயே நிறையா வீடுகள் நிறையா இருக்குது, கமர்ஷியலாக நிறையா இருக்குது. இது ஹாஸ்பிட்டல், சிவா மருத்துவமனை.
இதில் நீங்கள் குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து, இது பஞ்சாயத்து ஆஃபீஸு. இது ஒரு லேஅவுட்டு தான். இதை ஒட்டி இப்போ போட்டது தான் அந்த VVIP நகர் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் ஃபஸ்ட்டு இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடுகள் வந்துருச்சு. இதில் ஃப்ளாட்டே சேல்ஸுக்கு கிடையாது. அந்தளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா இது. இதுவும் உங்களுக்கு 33 அடி ரோடு. இதுதான் இடம். ஹைபர் மார்க்கெட்டுக்கு அப்படியே பின்னாடி பக்கத்தில் இருக்குது. வாக்கிங் டிஸ்டன்ஸில் நடந்து வர தூரத்தில் தான் இருக்குது இந்த இடம். நிறைய பேர் VVIP நகரில் கொஞ்சம் பெரிய இடமா கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் இப்போதைக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முதலீட்டுக்கு சூப்பர் இடம். ஃபியூச்சரில் நீங்கள் இன்றைக்கி ஒரு ரேட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா அதிலிருந்து 2 மடங்கு நாளைக்கு நாங்களே விற்று தரோம் லாபத்தோட. பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு பேக் சைடில் அந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் லேஅவுட் தான். வர்த்தக நகர் பின்னாடி வர்த்தக நகர், முன்னாடி VVIP நகர், அதுக்கு முன்னாடி அருணாச்சலம் நகர். DTCP approval layout தான் எல்லாமே. ஃபியூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைகளுக்கு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினா கூட நீங்கள் கட்டிக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நீங்கள் ரெண்டு பிளாட்டையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா 115 அடி ஃப்ரண்டேஜ் வரும். இல்லை தனித்தனியாக 10 சென்டோ 12 சென்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50லேருந்து 60 அடிக்குள்ளே வரும் ஃப்ரண்டேஜ். நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். என்ன தேவைக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம் கிடையாது. நீங்கள் 22 12 சென்ட் இருக்குது, 22 சென்ட் இருக்குது. ஒரு சின்ன மினி மஹால் போடலாம், கல்யாண மண்டபம் போடலாம். இந்த ஏரியாவில் கிடையாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்க்கிங் ப்ராப்ளம் கிடையாது, ரோடு ப்ராப்ளம் கிடையாது. இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. எங்கேனாலும் கார் பார்க் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மஹால் போடலாம், சின்ன மினி மஹால் போடலாம். கல்யாண மண்டபம் போட்டால் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா குத்துக்கல் வலசையில் ஒரே ஒரு மண்டபம் தான் இப்போதைக்கு இருக்குது. சூப்பர் இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்னு செக் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.